தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். காங்கிரஸ் மூத்த தலைவர் காலமானார். காங்கிரஸ் மூத்த தலைவர் காலமானார் என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவர் சற்று முன் காலமானார். இது காங்கிரஸ் கட்சிக்கு அதிர்ச்சியை கொடுத்துள்ளது. ராகுல் காந்தி அதிர்ச்சி அடைந்துள்ளார். காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவரும் முன்னாள் அமைச்சருமான சிவராஜ் பாட்டீல் சற்று முன் காலமானார். இவர் மகாராஷ்டிரா மாநிலத்தை சார்ந்தவர். இந்திரா காந்தி, ராஜீவ் காந்தி அமைச்சரவையில் மத்திய அமைச்சராக பதவி வகித்துள்ளார். மேலும் நரசிம்மராவ் பிரதமராக பதவி வகித்த காலத்தில் இவர் மக்களவை சபாநாயகராக பதவி வகித்துள்ளார். மேலும் மன்மோகன் சிங் அமைச்சரவையிலும் பதவி வகித்துள்ளார். தற்பொழுது வயது இவருக்கு 90 ஆகிறது. நீண்ட காலமாக உடல்நலம் குன்றி இருந்தார். வயது மூப்பால் அவதிப்பட்டு வந்தார். சற்று முன் சிவராஜ் பாட்டீல் காலமானார். காங்கிரஸ் மூத்த தலைவர், முன்னாள் மத்திய அமைச்சர் சிவராஜ் பாட்டீல் காலமானார். அவருடைய மறைவு காங்கிரஸ் கட்சிக்கு ஒரு மிகப்பெரிய இழப்பாகும். இவர் சோனியா காந்தியின் குடும்பத்துக்கு மிகவும் நெருக்கமானவர். நேரு குடும்பத்து விசுவாசி என்பது குறிப்பிடத்தக்கது. சிவராஜ் பாட்டீல் மறைவு ராகுல் காந்திக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்துள்ளது.